அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மீன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து செகண்ட் பார்ட் அன் நஹ்வுல் வாலிஹில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அல் யாராபுல் மஹல்லி, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அல் யாராபுல் மஹல்லினா என்னது? ஹரக்கத் இல்லாமல் இடத்தின் அடிப்படையில் வருதில்ல, இடத்தின் அடிப்படையில் வருதில்ல, அதை வச்சு தான் யாராபை வந்து நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா? அது என்ன ஹரக்கத்து இல்லாமல் இடத்தின் அடிப்படையில் வரக்கூடியது என்னது அப்படின்னு கேட்டால் மபுனி, அப்படி தானே? இப்போ பாருங்கள், உங்களுக்கே வந்து அல்லாவுடைய உதவியால் புரியும். அல் அம்சிலத்து உதாரணங்கள். அந்த ரஜுலுன் முஹத்தபுன், நீ ஒழுக்கமான ஒரு மனிதன். இப்போ அந்த என்பது என்னது? லமீர். லமீர்லாம் என்னது? மபுனி, அப்படிதானே? இஸ்மி இசாரா மபுனி, இஸ்ம் மௌசூல் மபுனி, எல்லா ஹர்ஃபுகளும் மபுனி. அதுமாரி லமீரும் என்னது தான்? மபுனி தான். அப்போ இதுக்கு நம்ம என்ன தர்க்கீப் கொடுப்போம்? முபுததான் கொடுப்போம், அப்படி தானே? முபுததா, ஹபர், மௌசூப், சிஃபத் அப்படி கொடுப்போம். முபுததானா அது அதனுடைய ஏராபுடைய இடம் என்ன அப்படின்னு கேட்டால் ரஃபு. ஆனால் ரஃபு அன்தன் இருக்குது. அப்போ ரஃபுடைய இடத்துல இருக்குன்னு தான் சொல்லுவோம். அன்த என்பது ஃபத்தகின் மீது மபுனி. ஆனால் இதை என்ன சொல்லுவோம்? ரஃபுடைய இடத்துல இருக்குன்னு சொல்லுவோம். அதான் ஹரக்கத் இல்லாமல் இடத்தின் அடிப்படையில் வரக்கூடிய யாராபு தான் அல் யாராப் மஹல்லின்னு சொல்கிறாங்க. மபுனியுடைய வார்த்தைகளை தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம். சா அது து ஹாவுலாயில் மசாக்கீன, இத்தகைய ஏழைகளுக்கு நான் உதவி செய்தேன். இப்போ ஹாவுலாயி என்பது நசபுடைய இடத்துல இருக்குது. ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு. இஸ்மு இசாராக்கு அடுத்து அலிஃப்லாம் வச்சு இஸ்மு வந்துச்சுன்னா அது பதில். ஏன்னா இப்போ ஹாவுலாயி அப்படின்னு வந்து நசபுடைய இடத்துல வந்திருக்கு. ஆனால் நசப் செஞ்சுருக்கா? ஏன்னா இஸ்மு இசாரா மபுடின்னு இப்போ தான் ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம், அப்படி தானே? அப்போது இது நசபுடைய இடத்துல இருக்குன்னு நம்ம சொல்லணும். அத்தஃப்து அலா ஹாதல் மரீலி, இந்த ஏழைக்கு நான் இரக்கம் காட்டினேன். லா லா தஸ்ரபன், நிச்சயமாக நீங்கள் குடிக்க வேண்டாம். மா தண்ணீரை கதிர, கலங்கிய நீரை நீங்கள் குடிக்க வேண்டாம். அல் பசாயு, ஏன்னா இதை தான் இங்கே விளக்கமாக சொல்லுவாங்க. கலிமத்து அன்த, அன்த என்ற வார்த்தையாகிறது ஃபில் மிசாலில் அவ்வளி முபுததா, ஆரம்பத்தில் ஆரம்ப உதாரணத்தில் அன்த என்ற வார்த்தையாகிறது முபுததுன், முபுததாவாக இருக்கிறது. வலம் தல்கர் அலேக, அதன் மீது வெளியாகல. லம்மத்த, லம்மத் அதன் மீது வெளியாகவில்லை. லம்மத் என்ன செய்யல? லம்மத்துன்னு போடுங்கன்னா லம்மத் அதன் மீது வெளியாகலை. லி அன்னஹா, ஏனெனில் நிச்சயமாக அதுவாகிறது மபுனியத்துன், மபுனியாக இருக்கிறது.
ஏன்னா மபுனியாக இருக்கிறது. ஏன்னா இந்த அன்னவுடைய ஹபராக இருக்கனால மபுனியத்துன்னு சொல்கிறேன். வலவ் அன்ன இஸ்மன் மோரபன், நிச்சயமாக மோரபான இஸ்மாகிறது. லவ்வுக்கு அடுத்து அன்ன தான் வரும், இன்னன்னு போடக்கூடாதுன்னா நிச்சயமாக மோரபான இஸ்மாகிறது. ஹல்ல ம ஹல்லுகா, அதனுடைய இடத்தில் இருக்கிறது. லி கான மர்ஃபன் பி லம்மத்தி, லம்மத்தை கொண்டு ரஃபகாக இருக்கிறது. அதனுடைய இடம் இருக்கிறது, எப்படி இருக்கிறது? லம்மத்தை கொண்டு ரஃபகாக இருக்கிறது. வழிதாளிக்க இதற்காகத்தான் யுக்காலு கூறப்படும், ஃபி ஆராபிகா அதனுடைய யாராபிலே கூறப்படும், இன்னகா நிச்சயமாக அதுவாகிறது, மபுனியத்துன் மபுனியாக இருக்கிறது. எதன் மீது? அலல் ஃபத்தகி, ஃபத்தகின் மீது மபுனியாக இருக்கிறது. ஃபி மஹல்லி ரஃபை, ரஃபோடைய இடத்துல ஃபத்தகின் மீது மபுனியாக இருக்குது. சொன்னோம்ல, முபுததா ரஃபோடைய நிலையில தான் இருக்கணும். ஆனால் லமீருங்கிறது மபுனி, அப்போ அது ஃபத்தகின் மீது மபுனி, அது அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அன்டின் இந்த இடத்துல நம்ம பெண்பாளுக்கு பயன்படுத்தக்கூடிய போட்டோம்னா கசரின் மீது மபுனின்னு சொல்லணும். ஆனால் ரஃபோடைய இடத்துல இருக்குன்னு சொல்லணும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. வல் கலிமத்து ஹாவுல இ, ஹாவுல இ என்ற வார்த்தையாகிறது. ஃபில் மிசாலி சானி, இரண்டாவது உதாரணத்தில் ஹாவுலா என்ற வார்த்தையாகிறது மஃபுலுன் பிஹி, மஃபுல் பிஹியாக இருக்கிறது. வலம் தலுகர் அலைகா அதன் மீது வெளியாகலை, ஃபத்தகத்து ஃபத்தகத் அதன் மீது வெளியாகலை, லி அன்னகா மபுனியத்துன் ஏனெனில் நிச்சயமாக அதுவும் மபுனி தான். ஹவுலா என்ற வார்த்தை என்னது தான்? மபுனி தான். அதன் மீதும் லம்மத்து என்ன செய்யலை? வெளியாகலை. ஏன்னா அது மபுனியான ஒரு இஸ்மு. வலவ் அன்ன இஸ்மன் மோரபன், நிச்சயமாக மோரபான இஸ்மா இருந்துச்சுன்னா ஹல்ல ம ஹல்லுகா அதனுடைய இடத்துல இருக்கும், அது ஏராபுடைய இடத்துல இருக்கும். லிக்கான மன்சுபன் பில் ஃபத்தகி, ஃபத்தகத்தை கொண்டு நசபாக இருக்கிறது. வழிதாளிக்க இதன் காரணமாகத்தான், இதன் காரணமாகத்தான் யுக்காலு கூறப்படும், ஃபியாராபிகா அதனுடைய யாராபில் கூறப்படும், இன்னகா நிச்சயமாக அதுவாகிறது, மபுனியத்துன் மபுனியாகும், அலல் கசரி ஃபி மஹல்லி நசபி நசபுடைய இடத்துல கசரின் மீது மபுனியாக இருக்கிறது. வலிகாத சபபுனா இதற்காகத்தான், இந்தலாம் லஹாத சபபு அப்படின்னு கூட வச்சுக்கோங்கண்ணா. லி ஹாத சபபின்னு சொல்லணும். லீ வந்துட்டுனா ஹாத சபபின்னு சொல்லணும். இதற்காகத்தான் யுகாலு கூறப்படும். லாம மட்டும் நம்ம லஹாத சபபு இந்த காரணம்தான் அப்படின்னு சொன்னோம்னா இந்த லாம் வந்து தர்க்கீதுக்காக வந்துடும், இந்த இஸ்மை உறுதிப்படுத்துறதுக்கு. நீங்கள் வேணால் லிஹாத சபபின்னு போட்டுக்கோங்க. இந்த காரணத்துக்கு தான் யுக்காலு கூறப்படும், ஃபியாராபி யாராபில கூறப்படும், கலிமத்துன் ஹாதா, ஹாதா என்ற வார்த்தை யாராபிலே கூறப்படும். ஃபில் மிசாலி சாலிசி, மூன்றாவது உதாரணத்தில் ஹாதா என்ற வார்த்தை யாராபில் கூறப்படும். இன்னகா நிச்சயமாக அதுவாகிறது. மபுனியத்துன் மபுனியாக இருக்கிறது. எதன் மீது? அல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனி. ஃபி மஹல்லி ஜர்ரி, ஜர்ருடைய இடத்துல சுக்குனின் மீது மபுனி என்று என இருக்கிறது. லி அன்னஹா ஏனெனில் நிச்சயமாக அதுவாகிறது. மஸ்பூக்கத்தின் முந்தப்பட்டு இருக்கிறது. பி ஹர்ஃபி ஜர்ரி, ஜர்ருடைய எழுத்தை கொண்டு முந்தப்பட்டு இருக்கிறது. வஃபி யாராபில் ஃபேலி, மோரபான ஃபேலில் ஃபேலுடைய ஏராபிலே, மொரபான ஃபீலுங்க பாருங்க, ஃபேலுடைய ஏராபிலே தஸ்ரபன் அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஃபேலுடைய ஏராபிலே ஃபில் மிசாலில் அஹீரி பிந்திய உதாரணத்தில் தஸ்ரபன் என்ற ஃபேலுடைய ஏராபிலே இன்னகு நிச்சயமாக அதுவாகிறது. மபுனி மபுனியாக இருக்கிறது. அலல் ஃபத்தகி, ஃபத்தகின் மீது மபுனியாக இருக்குது. ஃபி மஹல்லி இடத்திலே, என்ன இடத்திலே? ஜசமி, ஜசமுடைய இடத்திலே ஃபத்தகின் மீது மபுனியாக இருக்குது. லி பினாயிஹி மபுனியாக இருப்பதற்காக ஜசமுடைய இடத்துல ஃபத்தகின் மீது மபுனியாக இருக்குது. என்ன ஏன் அப்படி சொல்லி சொன்னால் லா தஸ்ரபன், லா தஸ்ரபன் அப்படி சொல்லி சொல்லுவோம். நிச்சயமாக நீ குடிக்க வேண்டாம் அப்படி சொல்லி சொல்கிறோம். அப்போ அது என்னது? நகி தானே, நகி தானே. அப்போ நகி, அப்போ என்ன நகி, என்ன நகி உடையலாம் நுழைஞ்சா என்ன செய்யணும்? ஃபேல் வந்து ஜஸ்மு செய்யும். அதான் ஜசமுடைய இடத்துல ஃபத்தகின் மீதும் மப்னியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. லீ பினாயிகா அது மப்னியாக இருப்பதற்காக. என்ன வ துஹூலு லான் நாகியத்து அழகி, அதன் மீது நகியுடைய லா நுழையக்கூடிய நிலையில் அது மப்னியாக இருந்ததற்காக ஜசமுடைய இடத்துல ஃபத்தகின் மீது மப்னியாக இருக்கும். இல்லை இதோட முடிச்சிருக்கோங்க. அது மப்னியாக இருப்பதற்காக ஜசமுடைய இடத்துல ஃபத்தகின் மீது மப்னியாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் அதன் மீது நகி உடைய லா துஹுலு நுழைந்திருக்கிறது அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருங்க. இல்லாட்டி இதை ஹாலாக நுழைச்சிடணும். அல்ல காயிதத்து காயிதா சட்டம். இதா வகாத் நிகழ்ந்து விட்டால் கலிமத்துன் மப்னியத்துன் மப்னியான வார்த்தை நிகழ்ந்து விட்டால் ஃபி மௌலி இடத்திலே மின் மவாலி இடங்களிலிருந்து ரஃபாயி ரஃபோடைய இடத்துலையோ அவ் அல்லது நஸ்பி நசபுடைய இடத்திலே அவ் ஜர்ரி ஜர்ருடைய இடத்திலேயோ அவ் ஜஸ்மி அல்லது ஜஸ்முடைய இடத்துலையோ ரஃபவு அல்லது நசபு அல்லது ஜர்ரு அல்லது ஜஸ்மு உடைய இடங்களிலிருந்து என்ன இடங்களிலிருந்து ஒரு இடத்துல மபுனியான ஒரு வார்த்தை நிகழ்ந்துட்டு அப்படி சொல்லி சொன்னாலே லா யத்தகையரு மாறாது, ஆகிருகோ அதனுடைய கடைசி மாறாது. மப்னியான வார்த்தை ரஃபோடைய இடத்துல வந்தாலும் சரி, ஏன்னா நசபுடைய இடத்தால் வந்தாலும் சரி, ஜருடைய இடத்துல வந்தாலும் சரி, ஜஸ்முடைய இடத்துல வந்தாலும் சரி, மாறாதுங்கிறது தான் சொல்கிறாங்க. என்ன இடத்துல நீ வந்துட்டு போ, அது மபுனி, அதனுடைய கடைசி என்னச்சு அது மாறாது. வையுக்காலு கூறப்படும், இன்னகா நிச்சயமாக அதுவாகிறது, ஃபி மஹல்லி ரஃபை அவ் நஸ்பி அவ் ஜர்ரி அவ் ஜஸ்மி. நிச்சயமாக அதை எப்படி சொல்லணும்? ரஃபோடைய இடத்துல கூறப்படும், நசபுடைய அல்லது நசபுடைய இடத்துல கூறப்படும், அல்லது ஜர்ரு அல்லது ஜஸ்மு. அப்போ என்ன சொல்லு? நிச்சயமாக அது நசபுடைய இடத்துல அல்லது நிச்சயமாக அது ரஃபோடைய இடத்துல அல்லது நசபுடைய இடத்துல அல்லது ஜர்ருடைய இடத்துல அல்லது ஜஸ்முடைய இடத்துல என்று கூறப்படும். அவ்வளோதான். அலா ஹசபி மௌலீகா ஃபி ஜும்லத்தில், ஜும்லாவிலே அதனுடைய இடத்தை எண்ணுவதின் மீது இல்லை கவனிப்பதின் மீது. ஏன்னா ரஃபோடைய இடத்துல அல்லது நசபுடைய இடத்துல ஜர்ருடைய இடத்துல ஜஸ்முடைய இடத்துல கூறப்படும். அவ்வளோதான். மற்றபடி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, அதுக்கு ஹரக்கத் போட்டு நிற்கக்கூடாது. ஏன்னா அதனுடைய கடைசி என்ன செய்யாது, மாறவே மாறாது. ஏன் மாறாது? அது மபுனியான வார்த்தை அப்படின்னு நம்ம சொல்லி என்ன செய்யணும், சொல்லணும். சரி, அல்லாஹ் இந்த கல்வியை உங்களுக்கு விளக்கமுள்ளதாக இம்மை மறுமையில் பயனுள்ளதாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.